வணக்கம், ஜிவி ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஏ, பிஎஸ்சி, பிகாம் முடிச்சிருக்கீங்களா? உங்களுக்காக 12,000லேருந்து 25,000 வரைக்கும் சம்பளத்தில் உள்ள வேலை வாய்ப்புகள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் அசோசியேட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி மேல் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 29,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் ஒர்க் தான் இருக்குங்க. டேலி நாலேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டையிங் யூனிட்ல அக்கௌண்ட்ஸ் ஒர்க் பார்க்குற மாதிரி இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸ்க்கு வந்து அசிஸ்டன்ட் ஒர்க் பார்க்குற மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் ரோட்டில் கணபதி பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா my dreams. இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டம் நாலேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. சாஃப்ட்வேரில் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி ஒர்க் இருக்குங்க. அப்புறம் ஏதாவது நீங்கள் வந்து ஆஃபீஸ் ஒர்க்கில் வந்து ஒரு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க. சேலரி கண்டிப்பாக 18,000 வரைக்கும் தருவாங்க. இதுவே ஃப்ரெஷராக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேலரி தருவாங்க. இது பார்த்தீங்கன்னா பிஎன்னோட நியூ பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவுட் பாக்ஸ் நியூட்ரிஷன். இங்கே பார்த்தீங்கன்னா அசரி ஸ்டோர் இன்சார்ஜ் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிம் ஃபிட்னஸ் நியூட்ரிஷன் ஃபுட்டெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுற ஆஃபீஸுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா store work plus sales work பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நியூட்ரிஷன் ரிலேட்டடாக உங்களுக்கு நாலேஜ் இருந்தாலும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க. இதுவே இல்லை ஃப்ரெஷராக இருந்தாலும் அவங்களே ட்ரெயின் பண்ணிக்குவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா +2 படிச்சிருந்தாலும் ஓகே, இல்லை ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் அவங்களே எல்லாமே ட்ரெயின் பண்ணிக்குவாங்க. இது பார்த்தீங்கன்னா பல்லடரோட ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ ஃபேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் மேல் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் தான் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. அப்புறம் QC ஒர்க்லாம் செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஆஃபீஸ் ஒர்க்கு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோடு சிறுபூலுப்பட்டி ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சக்ரி என்டர்பிரைசஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் மேல் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசிஎல்லாம் என்ட்ரி பண்ணுற மாதிரி, ஃபேப்ரிக் பிஓல என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்குங்க. ப்ளஸ் வந்து அக்கௌண்ட்ஸ் பில் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருந்தால் போதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவினாசி ரோடு புஷ்பா தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிதம் ஃபேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் மேல் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 16,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்டிங் ஷீட்லாம் ரெடி பண்ணுற மாதிரி, ப்ளஸ் லாட்லாம் ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் பீஸ்லாம் ஸ்டிக்கர் பண்ணி பஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இங்கே எல்லாமே அவங்க ஒர்க்கில் சொல்லி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு ஜிகேஹெச் கிட்ட இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி 16,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெட்டிங் யூனிட்ல டேட்டா என்ட்ரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோட்டில் சந்திராபுரம் ஏரியாவில் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் ஜிவிஎஸ் ஜாப்ஸில் 480க்கும் மேலே வாண்டட் இருக்குங்க. இந்த வாண்டடில் நீங்கள் தெரிஞ்சுக்க ஜிவிஎஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாப் இன்ஃபர்மேஷன் பார்க்க வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.